Alagappa பல்கலைக்கழகத்தில் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேருக்கு ஆளுநர் RN.ரவி பட்டங்கள் வழங்கினார். உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் புறக்கணிப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் முப்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழா நடைபெற்று வருகிறது. இதில் தமிழக ஆளுநர் RN.ரவி மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு பட்டம் வழங்கப்படுவதாக இருந்தது. இதில் பல்வேறு துறைகளில் நேரடியாகவும் தொலைநிலை கல்வியில் பயின்ற மொத்தம் நாற்பதாயிரத்தி நானூத்தி பதினான்கு மாணவ மாணவியர்கள் பட்டங்கள் வழங்கப்படுகிறது. இதில் நூத்தி அறுபத்தி நான்கு பேர் முனைவர் பட்டமும் நூத்தி எண்பத்தி நான்கு பேர் தரவரிசை பெற்றவர்கள் என மாணவ மாணவியர்கள் முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேருக்கு நேரடியாக பட்டங்களை வழங்க உள்ளனர். இந்நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தற்போது நிகழ்ச்சியை புறக்கணித்து பட்டமளிப்பு விழாவிற்கு வரவில்லை. விழா அழைப்பிதழ் பங்கேற்பதாக அமைச்சரின் பெயர் இடம்பெற்றிருந்த நிலையில் விழாவை தற்போது புறக்கணித்துள்ளார்.